உலகிலேயே அதிகமாக மக்கள் கொண்ட நாடு எது தெரியுமா?
சீனா, இந்தியா தான் நினைக்கிறீங்களா? பெரிய மக்கள் தொகை இருக்கு. ஆனா அதிக அடர்த்தி அங்கே இல்ல. அடுத்த நாடு பங்களாதேஷ். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு சுமார் ஆயிரத்து முன்னூற்று இருபத்து ஒன்பது பேர். ஆனா இதுவும் டாப் ஐந்துல வரவில்லை. மூன்றாவது இடம் சிங்கப்பூர். எட்டு ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று இரண்டு பேர் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. இது அமெரிக்காவை விட இருநூறு மடங்கு அதிகம். ஆனால் உலகிலேயே மிக அதிகமாக நிரம்பியிருக்கும் நாடு யூரோப்பில்தான். கடலோரத்தில் இருக்கும் அந்த நாடு மொனாக்கோ. உலகின் இரண்டாவது சிறிய நாடு. வெறும் இரண்டு சதுர கிலோமீட்டர் தான். ஆனா அங்கே சுமார் முப்பத்தாறாயிரத்து நூற்று அறுபது பேர் வசிக்கிறாங்க. அதனால் மக்கள் அடர்த்தி
அதனால் மக்கள் அடர்த்தி சுமார் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று அறுபது பேர் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. புதுசா ஏதாவது தெரிஞ்சா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.